சார், கோவை மதுரை மெட்ரோவுல மெட்ரோ வந்து நிராகரிச்சுட்டாங்கன்னு சொல்லி முதல்வர் கடிதம் எழுதுறாரு வேணும்னு.
டைம் ஃப்ரேம் வந்து ஃபிக்ஸ் பண்ணல.
EPS ஓட நேத்தோட அறிக்கையில பாத்தீங்கன்னா கோவை மதுரை மெட்ரோவோட திட்ட தயாரிப்புல வந்து திமுக அரசு வந்து குளறுபடி பண்ணதுனால திருப்பி அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
குளறுபடி டிபிஆர்ல சரியா போடல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதுதான் சொல்றேன், நாங்க குளறுபடி பண்ணவில்லை. ஏன் குளறுபடி? அவங்க மக்கள் தொகையை சொல்றாங்க சார். அவங்க மக்கள் தொகையை தான் மெயினா சொல்றாங்க. இதே மக்கள் தொகை தானே நாக்பூர்ல இருக்கு, இதே மக்கள் தொகை தானே ஆக்ராவில் இருக்கு, இதே போபால்ல இருக்கு. அது ஏன் கோயம்புத்தூர், கோவில் இது தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர் கோயம்புத்தூருக்கும் கோவில் மாநகரம் மதுரைக்கும் எடுத்துக்கொள்ள கூடாது என்பதுதான். அடுத்தது நாங்கள் டிபிஆர்லாம் தப்பாவெல்லாம் போட மாட்டோம். எங்களை பொறுத்தவரை கரெக்டாக அலைன்மெண்ட் வச்சு தான் போடுவோம். ஏற்கனவே 3 இதுல போட்டுட்டோம். அதிகமான அளவு மெட்ரோ லைன் போட்டுக்கிட்டு இருக்கிறது நம்ம தான். அதிக அளவு மெட்ரோவை பயன்படுத்த போறது நம்ம தான். எனவே நிச்சயமாக சொல்லுகிறோம், நாங்கள் எங்களுடைய டிபிஆர்ல எந்த குறையும் கிடையாது.
சார், மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனையோட பணிகள் வந்து இன்னமும் எதுவுமே செய்யாம இருக்கு. மத்திய அரசு தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்களே சார்.
தேர்தலுக்கு தேர்தல் நாங்கள் செங்கலை காமிக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவங்க அதை அப்படி தாமதப்படுத்திட்டு இருக்காங்க.
ஆளுநர் விவகாரத்திலே சார், அவங்க வந்து நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்ல நம்ம வந்து 3 months வீடு நம்ம வாங்கியிருந்தோம். ஆனா இப்போ வந்து அரசியல் சாசனம் இதுல வந்து டைம் ஃப்ரேம் இது வந்து அவங்க வந்து எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணல, அதுலயும் தலையிட முடியாதுன்னு வேற சொல்லிட்டாங்க.
ஆனா இல்ல அப்படி காலதாமதப்படுத்தினால் நீதிமன்றத்தை அணுகலாம்னு சொல்லியிருக்காங்க. கருத்து தான் இது. வந்து குடியரசுத் தலைவர் எழுப்பிய கேள்விகளுக்கு உச்சமன்ற நீதிமன்றம் கூறியிருக்கிற கருத்துக்கள். அந்த கருத்துக்களிலே ஆளுநர் வேண்டுமென்றே தாமதப்படுத்தினால் உச்ச நீதிமன்றத்தை அணுகலாம் என்று சொல்லப்பட்டது.
சிபிஐ விவகாரத்துல நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி மாறி மாறி வந்து பேசுறாங்க சொல்லி நம்மளும் நம்ம ஸ்ட்ராட்டஜி அப்படித்தானே இருக்கு. நம்ம வந்து சிபிஐ விசாரணை கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு வேணாம்னு போனோம், ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கு வேணாம்னு போனோம். ஆனா வந்து இந்த திருப்புவனம் வழக்குல வந்து சிபிஐ நம்மளே ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம் அப்படிங்கும்போது
சார், போலீஸ்காரங்க சம்பந்தப்பட்ட வழக்கு, அது போலீஸ் விசாரிப்பதை விட சிபிஐ போலீஸ் விசாரிக்கிறது நல்லதா இருக்கும்னு சொல்லி அதை சொல்லி கொடுத்தது.
அதுலயே நம்ம வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சிபிஐ என்கொயரி வேணாம்னு சொல்லி தான் நம்ம வந்து.
சார், சில வழக்குகளை சிபிஐயிடம் ஒப்படைத்தால் சரியாக இருக்கும். சில வழக்குகளை தமிழ்நாடு போலீஸே முழுக்க விசாரித்த பிறகு சிபிஐயிடம் ஒப்படைத்தால் நன்றாக இருக்காது. எனவேதான் சிபிஐ வேண்டும் என்று சில இடத்தில் சொன்னாலும் பல இடங்களிலே சிபிஐ வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறோம்.
ஆனா மெட்ரோ விவகாரத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு கருத்து சொல்றாரு. அதே நேரத்துல அந்த 22% வந்து ஈரப்பதத்துக்கு வந்து ஒன்றிய அரசு வந்து ஏன் மறுத்தது எங்களுக்கு தெரியலன்னு சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் 22% ஈரப்பதத்தோடு விவசாயிகள் நலன் காப்பதற்காக கோரிக்கை வைத்தோம். ஒன்றிய அரசு மறுத்திருக்கிறது. அதை அவர்கள் வலியுறுத்த வேண்டும். அதுதான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.